ஆ யாரு? ஆ. ஓ நீயா? இது என்ன சத்திரமா? நீ பாட்டில் போற, நீ பாட்டில் வர்ற. ஆ? ஆமா, படிக்க வந்தியா? மற்றவங்க எப்படி படிக்கிறாங்கன்னு கணக்கு வந்தியா? ஆ?
ஊர்ல எவ்வளவோ மழை பெய்யுது.
ஆ? இந்த துணியை துவைக்க கூட உனக்கு வக்கில்ல? போ போ போ, போயிட்டேரு. இந்த சின்ன வயசுல ஏதோ இழந்தது போல இருக்கு. பாவம் ஈஸ்வரா. இந்த பொண்ணு மனசுல என்ன இருக்குன்னே தெரியல. ஏன் இப்படி இருக்கு?
பூஜா, இங்க பாருங்க ஸ்டூடண்ட்ஸ், நீங்க எல்லாம் எத்தனை மணிக்கு வந்தீங்க?
8:40 மேம்.
சோ இவங்க மட்டும் இப்ப வர்றாங்க. பூஜா, லுக் here. இதுதான் ஸ்கூலுக்கு வர அழகா?
Sorry teacher.
எத்தனை தடவை சொல்லுவ சாரி? இன்னைக்கு மட்டுமா நீ லேட்டா வர? கிளாஸ் பத்தி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம இருக்க நீ. இத பாத்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. இவ டிரஸ்ஸ பாருங்க, எங்கேயோ சந்தைக்கு போயிட்டு வந்த மாதிரி இருக்கு. Get out of the class. அப்பதான் புத்தி வரும். நீ எல்லாம் என்னத்தை படிச்சு கிழிக்க போற?
Okay. According to A.G. Cronin, Irish Rose, a real life story is not only a simple anecdote, but also a romantic fantasy of life. Irish Rose is one of the greatest characterization ever done by Sir A.J. He has manifested the qualities of a lovable mother into this 14-year-old girl. Her eyes were shone deep with wisdom, ages.
Pooja.
Then
இவன் எப்படி முழிச்சிட்டு இருக்கான்? கழுத்தறுக்க வந்துட்டானுங்க. ஏய் ஹலோ, ஸ்டாண்ட் அப். என்ன பண்ற சத்யா?
கவனிச்சிட்டு இருக்கேன் ma'am.
Then tell me something about the character of Rose. Tell me.
Ah,
Ma'am, you are beautiful ma'am.
Oh what?
Yes ma'am, fashion டிவில வர மாதிரி இருக்கீங்க, அவ்வளவு அழகு.
என்னது?
நான் பார்த்ததிலே உங்கள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன் நல்ல.
என்ன பண்றான்? ஏய், get out, get out I say. வெளிய போடா முதல்ல. மூஞ்சியும் முகரையும் பாரு, கொழுப்பு எடுத்த பாயில.
சத்யா தப்பிச்சிட்டா நம்ம மாட்டிக்கிட்டோம்.
ஏய், எவன்டா அவன்? ஆ, okay.
Pooja, get in.
இந்த ஸ்கூல்ல ரெண்டு குட்டி வாண்டுங்க படிச்சிட்டு இருந்தாங்க, ஃபாத்திமா, ஆனந்த். கீரியும் பாம்பு மாதிரி, அந்த அளவுக்கு திக் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க அடிச்ச கூத்து இருக்கே, அப்பப்பா.
ஆனந்த் குட்ரா. முடியாது போடி. ஆனந்த் குட்ரானா? தர முடியாது. என்னடி பண்ணுவ? மரியாதையே குடுத்துடு. தர முடியாதா? போடா. ஏய், அழுக்கு துணி சோப்பு வைக்கிறேன்டி ஆப்பு. எங்க அப்பா போலீஸ், என்னடா பண்ணுவ ஃபூலிஷ். சாரிக்கா, சாரிக்கா, அக்கா சாரிக்கா.
ஏய் குட்டி பிசாசு, அக்கா கிட்ட சாரி கேளு.
எங்க இருந்துடா கிளம்பி வரீங்க? வீணா என்ன டென்ஷன் பண்ணாத சத்யா.
டென்ஷன் ஆனா என்னடி பண்ணுவ?
நீ அந்த பூஜா பின்னாடி சுத்துறன்னு ஸ்கூல் சவுத்து ஃபுல்லா எழுதி வச்சிருவேன். டிஷும்.
உருப்பிட்ட மாதிரி தான்.
ആ, എന്തുവാടേ, എന്താ വന്നേ?
ബാത്റൂമിലെ
ബാത്റൂമിൽ വെള്ളമില്ലയോ? നിന്റെ നാട്ടുകാരെവിടെ പോയടാ?
எனக்கு தெரியாது.
അറിയില്ലയോ? ഇവനെ 2 ദിവസം കാണാത്തോണ്ട് ഇവൻ ചെയ്യേണ്ട പണിയൊക്കെ ഞാനിവിടെ ചെയ്തോണ്ടിരിക്കുക. അറിയാവോ? നിനക്കിപ്പോ എന്താ വേണം?
தண்ணிக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ண.
വെള്ളത്തിന് എങ്കിൽ ഞാൻ തന്നെ വെള്ളം കോരിക്കൊണ്ടുപോയി നിന്റെ മുമ്പ് വെച്ച് തരാം. ഇറങ്ങി പോടാ അവിടുന്ന്.
மலையாளத்தை இம்சை தாங்க முடியல.
எந்த ஃபாதர்?
എന്താ ഫാദർ? ഇവിടെ ഒരു വാച്ചറുള്ള അറിയാവോ ടീച്ചർ?
என்ன
അവനെ 2 ദിവസമായിട്ട് കാണാനില്ല.
ஐயோ, என்னாச்சு?
എന്ത് പറ്റിയെന്നോ? 4 ഷീറ്റ് പേപ്പർ വാങ്ങിക്കാൻ ഞാൻ അവനെ പറഞ്ഞു വിട്ടതാ.
என்ன சொல்லி அனுப்புனீங்க?
എന്ത് പറഞ്ഞു വിട്ടെന്നോ? നീ ഈ റോഡിൽ പോയി 4 ഷീറ്റ് പേപ്പർ വാങ്ങിച്ചിട്ട് തിരിച്ചു വരാൻ. 2 ദിവസമായിട്ട് കാണാനില്ല.
ഈ റോഡിൽ
ஈரோட்ல போய் பேப்பர் வாங்கிட்டு திருச்சி வாடா நீங்க.
ഞാൻ പറഞ്ഞു.
ஏன் ஃபாதர் இப்படி மலையாளத்துல பேசி எங்களை கொல்றீங்க?
അതുകൊണ്ട്
அவன் இப்ப நேரா பஸ்ஸ கிஸ்ஸ புடிச்சு கிளம்பி போய் ஈரோடுன்னு ஒரு இடம் இருக்குல்ல, அங்க போயிட்டு நேரா திருச்சியில இறங்கி பேப்பர் வாங்கிட்டு பொறுமையா வருவான். அதான் நடந்திருக்கும். இல்லன்னா 2 நாளா வராம இருக்க மாட்டான்ல.
ഇപ്പൊ ഞാനിപ്പോ എന്തോ ചെയ്യുമെന്ന് പറ.
முதல்ல நீங்க தமிழ்ல பேச பழகுங்க.
അല്ല പിന്നെ ഞാനേ കഴിഞ്ഞ 2 ദിവസമായിട്ട് ഇവന്റെ പണിയൊക്കെ ഞാനാ ചെയ്തുകൊണ്ടിരിക്കുന്നത്. ഗേറ്റ് അടയ്ക്കണം, ലൈറ്റ് അടയ്ക്കണം, കക്കൂസ് കഴുകണം, ഇതെല്ലാം എന്റെ പണിയായിട്ട് വന്നോണ്ടിരിക്കുക. അറിയാവോ?
ഓ, അത് ശരി.
Good morning father.
എന്താ ഫ്രഷ് വർക്ക് ചെയ്യുന്നില്ലയോ?
கக்கூஸ்ல ஃப்ளஷ் ஒர்க் ஆகல ஃபாதர்.
ഫ്രഷ് വർക്ക് ചെയ്യുന്നതിന് മുമ്പുള്ള കാര്യമൊക്കെ സാധിച്ചോ?
ஓ
ആണോ? എങ്കിൽ ഫ്രഷ് ഞാൻ അടിച്ചു തരാം.
மண்டை வச்சுக்கிறேன்டா.
ഇത്രയും ദിവസമായിട്ട് ഈ പണിയൊക്കെ ഞാനാ ചെയ്യുന്നത്. കക്കൂസും കഴുകണം ടീച്ചർക്ക് അറിയാവോ?
என்னையும் கக்கூஸ் கழுவ கூப்பிட்டுறாதீங்க. அட நீ வந்துட்டியா? பேப்பரும் வாங்கிட்டு வந்துட்டியா?
എന്തുവാ നീ 2 ദിവസമായിട്ട് എവിടെയായിരുന്നു? രണ്ട് ദിവസം എന്തുവാ ഇത്?
முதல்ல காதுல இருந்து அந்த சனியனை எடுத்து தூக்கி போடு, கீழே போடு, அப்பதான் கேக்கும்.
ഉപവാസം.
ഓ, പേപ്പർ.
ഓ, പേപ്പറായിരുന്നു 4 ഷീറ്റ്.
இது என்ன வாட்ச்மேன்?
இது என் செலவுக்கான பில்லு.
நான் சொன்னேன்ல ஃபாதர், பாண்டிச்சேரியில இருந்து ஈரோடு போன செலவு 300 ரூபா, ஈரோடுல இருந்து திருச்சி வந்த செலவு 200 ரூபா, அங்க இருந்து மறுபடியும் பாண்டிச்சேரி இல்ல 250 ரூபா. இது என்ன நடுவுல கடலூர்?
அது எங்க அப்பா அம்மா பாத்துட்டு வந்தேன்.
ஆ, அங்கேயே போயிட்டு வந்தியா? ஓ, புத்திசாலி ஃபாதர், புத்திசாலி.
എന്നാ ഒരു കാര്യം ചെയ്യ്, ഡൽഹിയിൽ പോയി അവിടുത്തെ പ്രധാനമന്ത്രിയോട് ഒന്ന് കണ്ടിട്ട് വാ.
அதை நாளை செய்யறேன்.
നാളേക്കാ. പോടാ മരങ്ങോടാ, മരപ്പട്ടി, കഴുതേ, തമ്മാടി, നിന്റെ
അയ്യോ അയ്യോ, ടൂ മച്ച്.
എന്താ കണ്ണു പറ്റിയേ?
இல்ல, நான் ஒன்னும் கேக்கல.
അല്ല, കണ്ണു കൂടെ കേൾക്കാനും പറ്റത്തില്ല
പറ്റ.
பாத்துட்டேன்ல, அப்போ கண்டிப்பா கேட்டிருப்பேன்.
അല്ലാതെ. ഈശോയെ.
ம்.
நீ நல்லா வாசி தம்பி.
அடி திருடி.
டேய், இப்படி வாசிட்டு இருந்தா பிசினஸ் எல்லாம் சூப்பரா நடக்கும்.
சத்யா, விடுறா அவளை, விடு. இந்தா, இதை கூட நீ வச்சுக்கோ.
கிழிஞ்சது.
போமா.
வாய் பையன்.
டேய் மாப்ள, ஏற்கனவே அவன் நிறைய பழத்தை சுற்றுப்பா போல இருக்குடா. இப்படி அள்ளி வழங்கினன்னு வச்சுக்க, ஊத்தி மூடிக்கிட்டு போக வேண்டியதான்.
அடா விடுறா, நீங்களாம் எனக்கு தர வேண்டிய கடனை எப்படா தந்து முடிக்க போறீங்க?
அது வந்து வீட்ல காசே தர மாட்டேன்றாங்கடா.
உனக்கு எவ்வளோடா வேணும் சொல்லு.
என்னடா, நான் விளையாட்டுக்கு தானே சொன்னேன்.
விளையாட்டுனாலும் நீ சொன்னதுதான்டா உண்மை. கடன் வேற, ஃப்ரெண்ட்ஷிப் வேற.
ச்சே, என்னடா நீங்க இப்படியெல்லாம் பேசிட்டு? ஒண்ணுமில்லாத என்ன எழுதவும் படிக்கவும் வச்சது நீங்க தானடா. கூட பிறந்தவன் மாதிரி பழகுற உங்ககிட்ட நான் கணக்கு பார்ப்பனாடா?
சென்டிமெண்ட் ஆயிட்டான்டா, நாம எஸ்கேப் ஆயிடுவோம்.
அட்ரா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா அட்ரா அட்ரா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு.
எங்கடி என் ஃபோர்க்கு?
இந்தாடா.
இது கொடுத்துட்டு தப்பிச்சிருவியா? கொய்யா பழம் எங்க?
வவ்வ வவ்வ போடா புண்ணாக்கு.
இருடி, உன்னை கவனிச்சுக்கிறேன்.
டேய் எந்தரா குட்டி தேவாங்கு, அழுது தப்பிக்க பாக்குறியா?
விடுண்ணா, வலிக்குது. அந்த அண்ணன் சொல்லிதான் செஞ்சேன்.
டேய் மூட்டை, இங்க வாடா.
என்னடா?
சின்ன வயல வச்சு வேலை கட்டுறியா?
ஏய்
ஏய் ஏய் ஏய், என்னடா?
ஏய் வேணா, விட்றா டேய்.
ஏய் என்னடா மேல கை வைக்கிற?
ஏய் விட்றா டேய்.
ஏய்
ஷர்ட்ல இருந்து கையறா.
லேசா ஒரு பிட்ட போட்டேன். அரசியல்வாதி மாதிரி அடிச்சுக்கிறானுங்க.
இதுதான் பூஜாவோட பாட்டி வீடு. நம்ம பழ வியாபாரி கிருஷ்ணா ஒரு நாள் கூட தவறாம இங்க வந்துருவான். ரிட்டையர்ட் டீச்சரான அவங்களுக்கு கிருஷ்ணா மேல அவ்வளவு பிரியம்.
டீச்சர் ஆண்டி, கிருஷ்ணா வந்திருக்கேன்.
கிருஷ்ணா, எனக்கு காலெல்லாம் ரொம்ப வலி. நீ உள்ள வா.
ஆ, இதோ வரேன். எங்க இருக்கீங்க? என்னாச்சு டீச்சர் ஆண்டிக்கு?
உள்ள வாப்பா.
இந்தாங்க டீச்சர் ஆண்டி, கொய்யா பழம். ஆமா, என்னாச்சு ஆண்டி காலில்?
அதை ஏன்பா கிருஷ்ணா கேக்குற? கடைக்கு போற வழியில விழுந்துட்டேன், கால் வீங்கிருச்சு.
ஓ, அம்புட்டு தானா? நான் இப்ப சரி பண்ணிடுறேன். அந்த காலை கொஞ்சம் காட்டுறீங்களா?
ஐயோ வேண்டாம்ப்பா.
இன்னைக்கு ராத்திரிக்குள்ள டீச்சர் ஆண்டியோட கால் சுளுக்கு இருந்த இடம் தெரியாம ஓடி போயிரும். இல்லைன்னா நான் ஒரு ஓட்டு ஓடி போயிருவேன்.
அப்படி எதுவும் பண்ணிடாதப்பா, அப்புறம் எனக்கு கொய்யா பழம் கிடைக்காம போயிடுமே.
<laughs> அது இருக்கட்டும், ஏன் டீச்சர் ஆண்டி தினம் ஒரு பழம் மட்டும் வாங்குறீங்க? ஒரு வாரத்துக்கு வாங்கி வைக்க கூடாதா?
ஏயா, உனக்கு தினமும் வர கஷ்டமா இருக்கா?
ச்சே, அதுக்கு இல்ல. நீங்க இனி பழமே வாங்கலைன்னாலும் நான் தினமும் இங்க வருவேன் டீச்சர் ஆண்டியை பார்க்க.
அது போதும் ராஜா.
டீச்சர் ஆண்டி, போட்டோல யாரு?
அவன் தான் என் மகன். அவன் இப்ப
வேண்டாம், அதை பத்தி நீங்க எதுவும் சொல்ல வேணாம்.
அவன் கூட உன்ன மாதிரி தான்ப்பா. தினமும் சாயந்தரம் பூஜாவுக்காக ஒரு கொய்யா பழம் கொண்டு வருவான்.
பூஜாவா? அது யாரு?
என் பேத்தி சென்ட் ஜான்ஸ் பப்ளிக் ஸ்கூல்ல 10வது படிக்கிறா.
அப்ப பூஜாவோட அம்மா?
பூஜாவை என்கிட்ட விட்டுட்டு அவ வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாப்பா. அதுக்கப்புறம் அவகிட்ட இருந்து ஒரு ஃபோன் காலு கூட எங்களுக்கு வந்ததில்ல.
அப்ப வீட்டை பாத்துக்கிறது?
வீட்டு செலவெல்லாம் என் பென்ஷன் பணத்துல தாப்பா நடந்துகிட்டு இருக்கு. பூஜாவோட படிப்பு செலவுக்கு அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு யாரோ பணம் அனுப்புறாங்க. முன்ன பின்ன தெரியாத ஒரு நல்ல மனசுள்ள புண்ணியவானா இருக்காரு. ஆண்டவா.
டீச்சர் ஆண்டி, நான் கிளம்பட்டுமா?
ஆ
அப்புறம் ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா உடனே கூப்பிடுங்க, நான் வந்துடுறேன்.
ஆ
ம்.
சரிப்பா. கிருஷ்ணா, கொஞ்சம் நில்லுப்பா.
இது என் ஏடிஎம் கார்டு. இதுல இருந்து ஒரு 3000 ரூபாய் எடுத்து கொடுப்பா. பாஸ்வேர்டு 6456.
ம். ஆ.
பூஜா கையில கொடுத்து அதை தொலைச்சிருவா.
ம். நாளைக்கு போதுமா?
போதும்பா.
ஆ சரி.
அவன்தான் கிருஷ்ணா. தினமும் உனக்கு பழம் கொண்டாந்து கொடுக்கறது அவன்தான்.